பரமண்டல ஜெபம் நீங்கள் ஜெபிக்க வேண்டிய ஜெபம் அல்ல, நீங்கள் ஜெபிக்க வேண்டிய விதமாவது அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதுல இருந்து சில லெசன்ஸை கத்துக்கலாமே ஒழிய, நீங்க அப்படி என்ன பண்ணக்கூடாதுன்னா அதே ஜெபத்தை அப்படியே ரிப்பீட் பண்ணக்கூடாது. நீங்க யோவான் 17ஆம் அதிகாரத்தை படிச்சீங்கன்னா அங்க இயேசு ரியலா பிரேயர் பண்றாரு. பரமண்டல ஜெபத்தை அவர் பண்ணல. ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறாருன்னா அப்பாட்ட பேசிட்டு இருக்காரு. நீர் எனக்கு தந்தவர்களுக்கு உம்முடைய நாமத்தை நான் தெரியப்படுத்தினேன், இன்னமும் தெரியப்படுத்துவேன். நீர் எனக்கு தந்த மகிமை நான் அவர்களுக்கு. ஒரு டிஸ்கஷன் மாதிரி போயிட்டு இருக்கு பிரேயர். இந்த பிரேயர் வந்து அப்படி ஆ ஊன்லாம் இல்ல, அப்படி அழகா பேசிட்டு இருக்காரு. நான் சொல்றேன், உங்க பிரேயர் லைஃபும் அப்படி மாறட்டும்ன்ற. வலிக்குது, உடம்புல வலி இருக்கு, வலி அவருக்கு தெரியும். ஏன்னா அவருக்கு உச்சந்தால இருந்து உள்ளங்கால் வரைக்கும் காயப்பட்டு வலி அனுபவிச்சவர். He can understand your pain. நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டும் அவர் எப்படி இருக்கிறாராம்? பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு 16ஆம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய்.
ஆதலால்
இந்த வார்த்தையை நீங்க அண்டர்லைன் பண்ணணும். பிரேயர்ல தைரியமா வாங்க. இதை போல ஒரு இன்விடேஷன் யாரும் கொடுக்க முடியாது. யாராவது உங்களை தைரியமா பிரேயர் பண்ணுங்க, யாரா இருந்தாலும் பரவாயில்ல, தைரியமா பிரேயர் பண்ண கர்த்தர் செய்வேன்னு சொல்லி கொடுக்குறாங்களா? இல்ல நீ ஜெபம் பண்ணாலும் கர்த்தர் கேட்க மாட்டாரு, எங்கிட்ட வா நான் ஜெபம் பண்றேன். வேதம் சொல்லுது, ஆண்டவர் உங்களுக்கு என்ன ஒரு ஸ்லாக்கியத்தை கொடுத்துருக்கிறாரா, நீ யாரா ஆனாரு, உன் பேக்ரவுண்ட் என்ன ஆனா இருக்கட்டும், தைரியமா வரையா, அந்த போல்ட்னஸ்ல தான் உன்னுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கிறது. Come boldly before God. சில நேரங்கள்லாம் ஆண்டவரை எப்படி மோசமா காமிச்சிட்டோம்னா, நீ எல்லாம் ஆலயத்திற்கு வர்றதே தகுதியற்றவன், நீ எல்லாம் பைபிளை தூக்குறதுக்கே உனக்கு தகுதி கிடையாது, நீ எல்லாம் ஜெபம் பண்றதுக்கே உனக்கு தகுதி கிடையாதுன்னு எல்லாரையும் மட்டம் தட்டிட்டோம். ஆனா இயேசு வாழ்ந்த நாட்கள்ல துரோகம் பண்ணவன், பாவி, விபச்சாரத்துல கையும் களவும் பிடிக்கட்டாலும் தைரியமா கூட முன்னாடி நிறுத்துறாங்க. Jesus is not rejecting people, he accepts people. ஆண்டவர் ஜனங்களை வெறுத்து ஒதுக்குகிறவர்ல இருக்கிற வண்ணமாகவே ஏற்றுக்கொள்ளுகிறவர். இன்னைக்கு நான் உங்களை என்கரேஜ் பண்றேன். நீங்க யாரா இருந்தாலும், நீங்க பிரதர் எனக்கு பைபிள் படிச்சு ரொம்ப நாளாச்சு, எனக்கு பைபிள் படிக்க தெரியாது, நான் ஆராதிக்க தெரியாது, பாட்டு பாட தெரியாது, எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, இன்னையில இருந்து தைரியமா ஜெபம் பண்ணுங்க, உங்க ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும். You are talking with God. பிரேயர்ல வந்து தைரியமா ஆண்டவர்கிட்ட பேசுங்க. நான் சொல்றேன், நீங்க கேளுங்க, செய்ய வேண்டியது அவருடைய வேலை. அவருக்கு ஒரு பேர் இருக்கு, ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். You are a person who hears God, hears our prayers. எங்க ஜெபத்தெல்லாம் நீங்க கேட்கிற தேவன்பா, ஜெபத்தை கேட்கிறவரே. மாம்சமானவன் யார் வந்து ஜெபம் பண்ணாலும் நீங்க ஜெபத்தை கேட்பீங்க. நான் சொல்றேன், ஸ்டார்ட் வித் ஸ்மால் பிரேயர்ஸ். உங்க மனசுல தோன்ற சின்ன சின்ன பிரச்சனையை சின்ன சின்ன ஜெபமாக்கி பாருங்க, உங்களுக்கே தெரியும், நான் ஜெபிச்சு இது நடந்துச்சா? ஆமா நடக்கும். தைரியமா பிரேயர் பண்றேன்றாரு. பயம் இல்லாம பிரேயர் பண்ணு, சந்தேகப்படாம பிரேயர் பண்ணு. நீ ஜெபம் பண்ணா நடக்கும். இந்த இடத்துல அந்த இடத்துல கிடையாது, இவங்க ஜெபம் பண்ண அவங்க ஜெபம் பண்ண கிடையாது. நீ தைரியமா ஜெபம் பண்ணா உன் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும். ஜெபம் என்பது நீயும் தேவனும் பேசுகிற நேரம்.
பிரேயர், ஜெபம்ன்றது கர்த்தர்ட்ட உங்களுடைய நிலைமையை கொண்டு போற ஒரு இடம். கர்த்தர் பேசுறதை கேட்கிற நேரம், கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறத பார்க்கிற நேரம். Prayer time is beautiful time. நிறைய டீப் திங்ஸை சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இந்த ப்ரேயர்னு வரும்போது. ஏன்னா நான் ரொம்ப பிளெஸ்ஸாக இருக்கிறேன். ப்ரேயரை ரொம்ப எளிமையாக கற்றுக்கிட்டு சாதாரணமாக நிறைய விஷயங்களை இந்த ப்ரேயர் டைம்ல ரிசீவ் பண்ணி அப்ளை பண்ணி நிறைய அற்புதங்களை பார்த்ததுனால நான் சொல்றேன், ப்ரேயர் டைமை மாத்திரம் ஒருத்தன் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா அவன் லைஃப் மாறிடும். ப்ரேயர் டைம் என்ஜாய் பண்ண, உங்களுடைய பர்சனல் ப்ரேயர் டைமை பத்தி நான் சொல்றேன் பாருங்க. இயேசுகிட்ட வந்து சீஷர்கள் கேட்கறாங்க, யோவான்லாம் அவருடைய சீஷர்களுக்கு ஜெபம் பண்ண கத்துக் கொடுக்குறாரு, நீங்க எப்ப எங்களுக்கு சொல்லித்தர போறீங்கன்னு கேட்கறாங்க. அப்படின்னா பிரேயர் ஹேஸ் டு பி டாட்ங்கிற நான் ஜெபம் கூட கற்றுத்தர வேண்டியது. உங்களுக்கு ஜெபம் பண்ண எத்தனை பேர் சொல்லி கொடுத்துருக்காங்க? யாராவது உட்கார வச்சு இப்படிதான் ஜெபம் பண்ணணும்னு யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்களா? அப்படி சொல்லி கொடுத்தாலும் எப்படி தெரியுமா சொல்லி கொடுத்துறாங்க? முதல்ல நீங்கள் செய்த பாவங்களை எல்லாம் ஃபர்ஸ்ட் 10 நிமிஷம் அறிக்கை செய்யணும். அதை ஃபுல்லா அறிக்கை செஞ்சதுக்கப்புறம் நீங்க செஞ்ச பாவங்களை எல்லாம் ஒரு பேப்பர்ல எடுத்து எழுதணும். அதை எழுதி அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு அந்த மன்னிப்பு வாங்கினதுக்கப்புறம் ஆண்டவரை துதிக்கணும். ஆண்டவருக்கு நீங்க நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஜெபம் நல்லது. இது வந்து ஒரு பிகினிங் ஸ்டேஜ்ல இப்படி ஒரு ஆர்டர் வைஸ் நம்ம ப்ரேயர் பண்ண கத்துக்கிறோம் அப்படின்றது நல்லது. நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் தாண்டி டீப்பர் எக்ஸ்பீரியன்ஸுக்கு வாங்க, ஒரு ஆழமான அனுபவத்துக்கு வாங்க. ப்ரேயர் அப்படின்ற இடத்துக்கு நீங்க வரும்போது இயேசுகிட்ட கேட்கறாங்க, எங்களுக்கு ப்ரேயர் பண்ண சொல்லி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இயேசு ஒரு மாடல் ப்ரேயரை சொல்லி கொடுத்தாரு. பாருங்க, இன்னைக்கும் நிறைய பேர் இயேசு இப்படிதான் ஜெபிக்க சொல்லி கொடுத்தாருன்னு பரமண்டல ஜெபத்தையே டெய்லி பேசிட்டு இருக்கிறாங்க. பரமண்டல ஜெபம் நீங்கள் ஜெபிக்க வேண்டிய ஜெபம் அல்ல, அது ஒரு மாதிரி ஜெபம். நீங்கள் ஜெபிக்க வேண்டிய விதமாவது அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதுல இருந்து சில லெசன்ஸை கத்துக்கலாமே ஒழிய நீங்க அப்படி என்ன பண்ணக்கூடாது, நீங்க அப்படி என்ன பண்ணக்கூடாதுன்னா அதே ஜெபத்தை அப்படியே ரிப்பீட் பண்ணக்கூடாது. நீங்க யோவான் 17ஆம் அதிகாரத்தை படிச்சீங்கன்னா அங்க இயேசு ரியலா பிரேயர் பண்றாரு, வேற மாதிரி பிரேயர் பண்றாரு. பரமண்டல ஜெபத்தை அவர் பண்ணல. அவர் எப்படி பேசிட்டு இருக்கிறாருன்னா, ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறாருன்னா அப்பாட்ட பேசிட்டு இருக்காரு. நீர் எனக்கு தந்தவர்களுக்கு உம்முடைய நாமத்தை நான் தெரியப்படுத்தினேன், இன்னமும் தெரியப்படுத்துவேன். நீர் எனக்கு தந்த மகிமை நான் அவர்களுக்கு. ஒரு டிஸ்கஷன் மாதிரி போயிட்டு இருக்கு பிரேயர். இந்த பிரேயர் வந்து அப்படி ஆ ஊன்லாம் இல்ல, அப்படி அழகா பேசிட்டு இருக்காரு. நான் சொல்றேன், உங்க பிரேயர் லைஃபும் அப்படி மாறட்டும்ன்ற. ஆமென்.